ஏய், அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே. எங்கள் ஊரில் சூறாவளி காத்துனால ஸ்கூலே லீவ் விட்டாங்க. நான் வாழை கொலைக்கிட்டே பறந்துருப்பேன், அந்த அளவுக்கு காத்து
உங்க நவீன மிஷின்ல கிடக்கு.
திங்கிற மாதிரி பஜ்ஜி திங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இங்கே டைரெக்டாக பேசுறதுனால ஊத்துது பாரு இப்படி. சரி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் சூறாவளி காத்துனால ஸ்கூலே லீவ் விட்டாங்க. காலையிலே சொல்லியிருந்தாலும் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிவிடாம வீட்லேயாவது கப்புச்சிப்புன்னு கடந்துருக்குங்க. போய் ஒரு 10:30 மணிக்கெல்லாம் நியூஸ் வந்துட்டு, ஆனால் பிள்ளைங்க வந்தது 1 மணி போல தான். இப்போ எல்லாம் வீட்டில் தான் கிடக்குறாங்க. ஆனால் சூறாவளியை காணோம். மழையும் வரல, வெயிலும் சுத்தமாக இல்லை, இருண்ட நிலையில் இருக்குது. காற்று சும்மா பொல பொல பொலன்னு பொழக்குது. அங்கே பாருங்க, செம்ம காற்று. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிலாம் நான் வாழை கொள்ளைக்கிட்டே பறந்துருப்பேன், அந்த அளவுக்கு காற்று அடிச்சுது. இதை பாருங்க, தெரியுதா? தள்ளுது. ஆனால் காற்று நைட்டு போல தான் சூறாவளி கிளம்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிகபட்சம் சூறாவளிலாம் 6 மணிக்கு மேலே தான் வரும். பார்ப்போம் இன்னைக்கு சூறாவளி வருதா என்ன அப்படின்னு. இப்போ என்ன வேலை நான் செய்ய போகிறோன்னா, நம்ம வாழை கொலையில் வாழைத்தாரெல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா? வாழை இல்லை, நம்ம வாழை கொலையில் வாழைத்தாரெல்லாம் போட்டிருக்கு இல்லையா? அது வந்து சூறாவளினால உயரமான மரமாக இருக்கா, எல்லாம் முறிஞ்சுக்கிட்டு விழுந்துரும். அதனால வந்து வாழைப்பூவெல்லாம் உடச்சி அதுக்கு கொஞ்சம் தக்கையாக்குவோம் மரத்தை அப்படின்ட்டு இருக்கிற ஒரு 6-7 வாழைத்தார் இருக்கும். அதில் உள்ள பூவெல்லாம் பறித்து அதை ஏதாவது செய்வோம் மழலுக்கு அப்படின்ட்டு போகிறேன். இப்போ தான் கொல்லைக்குள்ளே போயிட்டு வரும்போதெல்லாம் 4 கிலோ ஏறி இருப்பேன். ஏன்னா வந்து கொசு அந்த அளவுக்கு உள்ளே இருக்குது, கடிச்சு வீங்கி வீங்கி போயிடும். சரி வாங்க போய் நம்ம வாழைத்தாரெல்லாம் பிரிக்கலாம். சி வா, இதுதான் வேணாங்கிறது. கொசுலாம் இல்லை, காற்றுல வேற நாடு போயிட்டா
தெரியலையே.
கொசுவெல்லாம் காணும். எல்லாரும் வந்து மீன் பிடிச்சிங்களான்னு கேட்டீங்க. அதுக்கப்புறம் நான் குட்டைக்கிட்ட வரவே இல்லை. ஏன்னா வந்து அது வராதுன்னு எனக்கு தெரியும். கொசு தான் இங்கே அந்த அப்பு அப்புது. அதனால தண்ணியுமே இன்னும் குறையில, வயல்லையும் தண்ணி குறையில. நான் காலைல கூட கேட்டேன், வயலில் போய் தடவிட்டு வரோம், விரால் குட்டி ஏதாவது வயலில் கிடந்தாலும் கிடக்கும், பிடிச்சிட்டு வந்து குளத்துக்குள்ளேயே விட்டுருன்னு பார்த்தேன். அங்கேயும் அப்படிதான் இருக்குது தண்ணி, இங்கேயும் அப்படியே தான் இருக்குது.
இங்க ஒரு காத்தடிச்சதுல எல்லாம் பிறண்டு கிடக்கு பாரு. ஏன்னா அள்ளி எல்லாம் பிறண்டு கிடக்கு பாரு.
என்னது அள்ளி இலையா? மருதண்ணி தான் நிறையா இருக்குது. உருவி இப்போ அரைச்சி போடலான்னு பார்த்தா 2 நாளாக நம்மளுக்கு உங்களுக்கு வீடியோ வந்திருக்காது.
எண்ணி
ஏன்னா 2 நாளாக எனக்கு ஜுரம், தொண்டை கட்டிக்கிச்சு, எச்சில் முழுங்க முடியல, ரொம்ப ஃபீவர் வந்துட்டு ஊசி போட்டுட்டு கிடந்தேன். அதனால தான் போட முடியல. இந்த நேரத்தில் நம்ம மருதண்ணியும் பறித்து போட்டோன்னா சுத்தமாக ஜன்னி வச்சு 4 கையிலையும் கால்லையும் குளுக்கோஸ் ஏறும். சரி வாங்க, ஃபஸ்ட்டு இந்த வாழையிலேருந்து ஆரம்பிக்கும். இதை உடச்சிட்டவா?
நேரம் பிடிச்சி.
இங்கேயா கொசு இதில் தாங்க உட்காந்துருக்கு, கிளம்புது எல்லாம். இது எனக்கு வந்து வாழைப்பூவை வந்து முருங்கைக்கீரையோட பொரியல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். இந்த இது சொட்டுதில் இதில் வந்து இது வச்சு கவர் வச்சு கட்டி விட்டுறணும். அப்போ தான் வந்து காய் பெருக்கும், இல்லைன்னா தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும், பெருக்காது. சில பேர் வந்து யூரியாலாம் வைப்பாங்க. நம்ம வந்து அப்படியே துணியை வச்சு அப்புறமா கட்டி விடணும். இப்போதைக்கு
துணியில மண் அள்ளி வச்சு கட்டினா ஆயிரும்.
உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லை என்ன கட்டலான்ட்டு, யூரியா கட்டினா நல்லதா, காய் பெருக்குமா என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து இவ்வளோதான் இருக்குது, இது இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஒரு விரல் பெருசு கூட இல்லை காய், இவ்வளோதான் இருக்குது. இதில் ரெட்டை வாழைப்பழம் இருக்குது பாருங்க. ரெட்டை வாழைப்பழம் தெரியுமா உங்களுக்கு? ரெட்டை வாழைப்பழம் சாப்பிட்டா, அதாவது வந்து கல்யாணம் ஆகாத ஆணோ பெண்ணோ ரெட்டை வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெட்டை குழந்தை பிறக்கும், அதுவும் ஒட்டிக்கிட்டு பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்லாம் வயது பெண்ணாக இருக்கும்போது அந்த ரெட்டை வாழைப்பழத்தை தான் தேர்ந்தெடுத்து சாப்பிட போவேன். எங்கள் அம்மா மண்டையில நறுக்குன்னு ஒரு கொட்டு வச்சு சாப்பிடக்கூடாதுங்கிற அப்புறம் ஏன் அதை எடுக்கிற அப்படிம்பாங்க. அப்போல்லாம் டீட்டெயிலாம் தெரியாது. இப்போ தான் தெரியுது அந்த மாதிரி ரெட்டை வாழைப்பழம் சாப்பிட்டா குழந்த ஒட்டிக்கிட்டு பிறக்கும் அப்படின்னு வயசானவங்களாம் சொல்லுவாங்க. அது உண்மையா என்னன்னு தெரில, நான் பாட்டுக்கு ஏதாவது சொல்ல போகிறேன். எங்கே வேற எங்கே இருக்கு?
கொல்லை ஃபுல்லாவே வாழை.
ஏய் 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 ஏய், அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, ஏய் இங்கே வாங்க. ஏய் வேகமாக வராதீங்க, நான் வேற ஜிங்கிச்சான் ஜிங்கிச்சான்னு சிவப்பு கலர்ல நிற்கிறேன்.
என்னது
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இங்கே பாருங்க. கத்துறது காதுல விழுதா? கிட்டக்கு வாங்கலாம்.
கீழே பாம்பு இருக்கு, வேற
பாம்பு இருக்கா?
பாம்பை ஏதோ டாக்டர் பாம்பு மாதிரி ரொம்ப கீழே அங்க
எங்க பைத்தியம்? நான் மயில் கத்துதுன்னு இருக்கேன். எங்க? நான் மயில் மயில், ஆமா மயில் ஓ ஓன்னு தானே கத்துவான். சத்தம் கேக்குதா? அது வந்து
அது தவக்கலை பாம்பு பிடிச்சிருக்கு.
எனக்கு தெரியல, 4-5 மயில் ஒன்னா கூட்டணி போட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. மயில் தான் கத்துது போல இருக்கு. நாங்க போறோம், கடைசியில தவக்கலை கத்துது, பாம்பு முழுங்குது போல இருக்கு. அதெல்லாம் போய் நம்மளால காப்பாற்ற முடியாது. ஒரு பக்கம் தண்ணி தண்ணி வந்தாலே இதே பிரச்சனை தான்.
அது நீ உடச்சினா கதண்டு ஒன்று போட்டு ஓடிடும்.
அம்மா கதண்டா அது? ஏய் முடி
இது கதண்டு டக்குன்னு ஒடிச்சிட்டு இருந்தாண்டவா.
வேணாங்க, அது அப்படியே அப்புறமா அது அது அதில் தாங்க உட்காருது. வாங்க, நான் அடுத்தடுத்த பூவை என்னமோ என்ன மழைக்கு எதுக்கும் புயலை பார்க்காம போட்டு தள்ள பார்க்குறீங்க. வாங்க, அது அங்கே போய் சுற்றுது, எவ்வளோ பெருசு பாருங்க. அதை போய் நான் பறிச்சேன்னா அது வந்து என்னை கொட்டிடும். அங்கே பாருங்க, நல்லா மொரட்டு கதண்டா இருக்குமா? கதண்டா குழவியா?
கதண்டு கதண்டு இதுதான் கதண்டு.
கதண்டுனா பெருசா இருக்கும், இது குழவி. ஏ ராஜா குழவி அப்படிதான் இருக்கும்.
ராஜா குழவியா? சரி, அது கடி வாங்கு, ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கலாம்.
ஏ அது வேணாம் வேணாம், சரி வாங்க நம்ம வேற பார்ப்போம். அது வேணாம், அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. வாங்க.
தட்டி விட்டா ஓடிட போகுது.
அதுகிட்ட தான் வருது. ஐயோ ஏங்க இது நல்லா பெருசா இருக்குங்க.
அது இன்னும்
இல்ல இல்ல அது இல்ல, இதோ பாருங்க, இது பூ தானே இது.
எல்லாம் போடணும்.
இது நல்லா பெருசா இருக்கு. இது என்ன பண்ணலாம்? இது போடலாமா? ஆனியன் பகோடா மாதிரி போடலாமா?
ஆமா, வாழைப்பூ.
இது வாழைப்பூ பகோடா நாங்கள் போட போகிறோம்.
ம்,
வாழைப்பூ பகோடா. இன்னும் நிறையா இருக்க மாதிரி இருந்தது. நான் பாட்டுக்கு இங்கே இருக்கு. எட்டில் நீங்கள் தான் பறிக்கணும் அதை. இங்க வாங்க, நம்ம இது போதும், அப்புறமா பாக்கி எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். இன்னும் ஒரு 3-4 பூ இருக்கும், அப்புறமா பறிச்சுப்போம். இது வந்து இப்போ ஏதாவது செய்வோம். மேலே தாங்க நிறையா இருக்குது.
அதான் அந்த வளர்த்து
இந்த பாருங்க, இது ஃபுல்லாக இந்த ஒருக்குள்ள இந்த வெறும் குச்சி மாதிரி தானே இருக்குது. இது ஃபுல்லாகவுமே அப்படியே வரிசையில் இதெல்லாம் பிஞ்சு பிஞ்சாக இருக்குது பாருங்க. ஏன்னா பெருசெல்லாம் மட்டும் அப்படியே பொறுமையாக நானும் காவியாவும் பறிச்சிட்டோம்.
எல்லாத்தையும் எடுத்துரு.
வெயில் நாள்லாம் நம்மளுக்கு சாப்பிட பிடிக்கும். இது மழை நேரங்கிறதுனால அந்த அளவுக்கு பிடிக்க மாட்டேங்குது, புளிப்பாக இருக்குது. அது பாருங்க, ஜிலு ஜிலுன்னு அப்படியே ஜிவ்வுன்னு ஏறுதும்பாங்க சாப்பிட்டா. அதனால வந்து இப்போ அவ்வளோவா பறிக்கல, இருக்கட்டும். அப்புறமா கொஞ்சம் பழமாக அந்த ஒரு மங்கல் கலராக ஆகும்ல, அந்த மாதிரி நேரத்தில் பறிச்சுப்போம். நம்ம வீட்டில் கரும்பு இந்த பொங்கலுக்கு இந்த ஒரு பானை வச்சுக்கிட்டு 3 பக்கமும் முக்கு முக்கு அக்கேனா மாதிரி வைப்பாங்களா கரும்பு, இந்த இப்படி அப்படி அந்த மாதிரி. அதுக்காக 3 கரும்பு தான் முளைச்சிருக்கு பாருங்க. அதுலேயும் ஒரு கரும்பு தான், சரி கரும்புங்கிற பாருங்க, ஒரு கரும்பு தான் நல்லா பெருசாக இருக்கு. பாக்கி ரெண்டும் வந்து சோப்புலாங்கி மாதிரி இருக்குது பாருங்க. இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம வீட்டில் போட்ட கரும்புன்னு ஒரு 3 கரும்பாவது பறித்து வைப்போம். நானும் கொஞ்சம் வந்து வேறு சிங்கம் வெடிச்சு கிளம்பும்ல அந்த மாதிரி வரும் அப்படின்னுட்டு கரும்பு மேலே போக போக அப்படி மண் ஏற்றிக்கிட்டே வரோம். அது சிங்கமும் வெடிக்கல, சொங்கியும் வெடிக்கல, அது அப்படியே இருக்கு. இந்த 3ம் கிளம்பி எங்களுக்கு வந்தால் போதும். இதுதான் கொஞ்சம் சோப்புலாங்கி மாதிரி இருக்கு. இது நல்லா பெருசாக இருக்கு, பெரிய கரும்பு. எப்போ எப்போன்னு நானும் என் மகளும் வந்து ரொம்ப ஆவலோட இருக்கிறோம் உடச்சி சாப்பிட்றதுக்கு. ஆனால் பொங்கலுக்கு ரெடி. இது வந்து இந்த அளவுக்கு பெருத்து போய் ஒரு 10-20 நாள் இருக்கும். நான் ஷார்ட்ஸ்லாம் கூட போட்டிருப்பேன். ஆனால் மரத்தில் பழுக்கவே மாட்டேங்குது, காய் இப்படியே தான் இருக்கு.
அப்படியே இருந்தா பழுக்காது.
யாருங்க சொன்னது?
இந்த மாதிரி மேலே இருந்தா தான் அறுத்துட்டு வரோம்.
அதுதான் நாங்கள் ஆனால் மேலே இருந்து தான் மேலே இருந்தா ஆமாம் மேலே இருந்து தான் அறுத்துட்டு வரோம். இதோட ஒரு 3 சீப்பு போல் அறுத்துட்டோம், 3-4 சீப்பு போல் அறுத்துட்டோம். ஆனால் இப்படியே தான் இருக்குது. ஆனால் நாங்கள் பறித்து வச்சா வேஸ்ட்டாக தானே போகும்ன்ட்டு தேவைப்படும் போது மட்டும் அப்படியே அரிஞ்சிக்கிறது. அதனால் இன்னைக்கு பஜ்ஜி போட இவ்வளோ காய் கூட தேவைப்படாது, ஒரு 3 காயிலே போட்டுடலாம்.
ஏன்னா அதிகபட்சம் வாழை மரம் வச்சிருக்கவங்க வந்து இதேமாரி எடுத்துக்கிட்டா சீக்கிரம் வீணாக போகாது.
ம் நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே முத்திடுச்சே அப்படின்னு பறிக்காமல் மேலே இருந்து மேலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூவில் காய்ச்சிருக்கும் பாருங்க, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு பறிச்சுட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் பழுக்காமல் இருக்கிற மாதிரியே மரத்துலேயே அப்படியே இருக்கும். நாங்கள் அப்படி தான் ட்ரை பண்ணி சக்ஸஸாக இது பண்ணிட்டு வரோம். இன்னும் பழுக்கலை, அப்படியே தான் இருக்குது. இது வந்து கார்காய் மாதிரி மேலே வந்து தார்காய் ஆயிடுச்சு, தார் கலரில் இருக்குது. ஆனால் காய் உள்ளே நல்லா தான் இருக்கும். நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். அப்புறம் வந்து டெய்லி நம்ம ஷார்ட்ஸில் வந்து ஏதாவது ஒரு கொஷின் வந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தனியாக சேரை போட்டு உக்காந்துக்கிட்டு கொஷின் ஆன்சர் வீடியோ அப்படின்லாம் போடுறதில்ல. அதனால தான் வந்து இப்போல்லாம் ஏதாவது ஒரு லாங் வீடியோ எடுக்கும்போது அப்பப்போ நீங்கள் கேட்குற கொஷினுக்கெலாம் நான் ஆன்சர் பண்ணிட்டு வரேன். அதே மாதிரி இப்போ தொடர்ந்து ஒரு 4-5 வீடியோவில், அதாவது ஷார்ட்ஸில் வந்து ரெகுலராக வர கொஷின் வந்து ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது என்னென்னா, காவியா மணிக்கு யார் ஃபீஸ் கட்டுறா, யார் படிக்க வைக்கிறா அப்படின்னு ஒரு கேள்வி. அதாவது அநேக பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா, காவியா மணி வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஹாஸ்டல் மாதிரி வந்து இங்கே தங்கியிருக்காங்க, அவங்க வீட்டுக்கு அப்புறமா போயிடுவாங்க அப்படின்னு உங்கள் மனசில் புதுசாக வந்தவங்க அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கலாம். இப்போ பாப்பா தம்பி எப்படி இருக்காங்க, என் பொண்ணும் பையனும் எப்படி இருக்காங்க, அதே மாதிரி சேம் தான் காவியா மணியும். அவங்களுக்கு மேரேஜ் ஆகி அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி வர வரைக்கும் அவங்க வீடு தான் இது. அதனால் வந்து அதை நீங்கள் அந்த மாதிரி பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. பாப்பா எப்படியோ அதே மாதிரி தான் காவியா, தம்பி எப்படியோ அதே மாதிரி தான் மணி. அதனால் அவங்களுக்கு இது வந்து வேற்று ஆள், ஆமாம் பெரிய பசங்கங்கிற வித்தியாசம் தான் இருக்கும் ஒழிஞ்சு வேற்று ஆள் பசங்க நம்ம வேற யாரோ ஒரு வீட்டில் வந்து தங்கியிருக்கோம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது.
என்ன பெரிய பசங்கிற வித்தியாசம் தான் இருக்கும்.
படிப்பு சம்மந்தமாகவும் பார்த்துக்கிறது எல்லாமே நம்ம தான். மணிக்கு வந்து இந்த இன்னும் ஒரு செம் இருக்குது, அதோட படிப்பு முடிஞ்சிருச்சு. மேலேயும் அவன் படிக்க போகிறான். நம்மளால் தர முடிஞ்சது படிப்பு தான். அவங்கவுங்க பெருசானதுக்கப்புறம் அவங்க திறமைக்கு பழச்சிக்கிட்டோம். அதனால வந்து மேலேயும் அவன் படிக்க போகிறான். காவியா இப்போ 11th படிச்சுக்கிட்டு இருக்கு, அடுத்து 12th போகுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன படிக்க ஆசைப்பட்றாங்களோ அவங்க அடுத்தபடியான இது. அதனால் வந்து இதுக்கப்புறம் வந்து பெரிய பசங்களாம் இருக்காங்க, நம்ம வீடியோவும் பார்ப்பாங்க, கமெண்ட்லாம் படிப்பாங்க. திரும்ப திரும்ப இதே கொஷின் கேட்கும்போது அவங்க மனசில் ஏதாவது ஒன்று தோணும், ஐயோ இப்படி கேட்குறாங்க, ஒரு வேளை நம்ம இப்படி இருக்கோமோ அப்படின்னு. ஏன்னா வந்து டீனேஜ் ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட நெருக்கத்தில் இருக்காங்க. அவங்க மனசில் ஏதாவது ஒரு சங்கடம் உருவாகலாம்.
2 வயசு தான் டிஃப்ரெண்ட்டு.
ஆமாம், உருவாகலாம், சங்கடங்கள் உருவாகலாம். அதனால் வந்து அந்த மாதிரி கொஷின்லாம் கேட்காதீங்க, அவ்வளோதான்.
காற்று வாரு வாருன்னு வாங்கிட்டு
மாவு வந்து நம்ம இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு தான் வாங்கியிருக்கேன். நம்ம அதையும் இதையும் போட்டால் பஜ்ஜி வந்து சப்பட்டின்னு போயிடும்னு எனக்கு ஒரு பயம். அதனால் இந்த மாவு வாங்கியிருக்கேன். கையை வந்து கழுவிட்டேன். இது வந்து 2 கால் கிலோவா எவ்வளோ அது?
அரை கிலோ இந்த பாக்கெட் ஊட்டியா?
அரை கிலோவா அது?
அது 200 200 200
கொஞ்சம் தான் இருந்து, அதான் 200 400 கிராம் மாவு இது.
காவியா, அந்த வலை எடுத்துட்டு வா காவியா. ஆ?
முட்டை பண்ண போறியா?
இது அவ்வளோதான், ஒன்று எடுத்து அவ்வளோதான். காஞ்சிச்சு காஞ்சிச்சு. இந்த சட்டி வந்து பாவம் வடை சுடுறதுக்கு, இந்த மாதிரி அடுப்பில் பாடாப்படுறதுக்குன்னே இந்த சட்டியை வச்சுருக்கோம். நல்ல சட்டி.
தீய சட்டி.
இதில் போட்டு எதுவுமே ஆகாது. புயல் காற்றுன்னு சொன்னாங்க, ஒரு புயலையும் காணோம். எப்போ புயலுன்னு சொல்லி லீவ் விட்டாங்களோ அதுலேருந்து காற்று நின்றுடுச்சு. மழை வந்து சூறாவளி அடிக்க போகுதுன்னு சொல்லுவாங்க, மழை நின்று போய் வெயில் நல்லா இது பண்ணும். அந்த மாதிரி நல்லா வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஒன்றுத்தையும் காணோம். நான் வேற பஜ்ஜி புயல் காற்றுல உட்காந்துட்டு பொரிகல்ல திங்கிற மாதிரி பஜ்ஜி திங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்லா புஸ்கு புஸ்கு பஜ்ஜி ரெடி. சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சட்னி வச்சாச்சு, தேங்காய் சட்னி. அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு கும்பலாக உட்காந்துக்கிட்டு சாப்பிட வேண்டியதான். சில பேருக்கு வந்து நான் பேசுகிறதே வந்து ஓவராக பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, இரிட்டேட்டிங் ஆகுது, ஓவராக பேசுகிற மாதிரி இருக்குன்னு. அதாவது இப்போ ஷார்ட்ஸ்லாம் எடுக்கிறோம்ல, எதுவும் பேசாமல் ஊமை படம் மாதிரி எடுத்துட்டு பின்னாடி உட்காந்து பேக் வாய்ஸ் கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி கொடுத்தோன்னா அப்படியே அப்படியே ஒரு இனிமையான குரலில் உட்காந்து அப்படியே மியூசிக்லாம் போட்டுக்கிட்டு ஒரு அப்படியே ஒரு மாதிரியான ஃபீலிங்கை அந்த வாய்ஸில் கொடுக்க முடியும். இங்கே டைரெக்டாக பேசுறதுனால பேசினாதான் அது வீடியோ. நான் ஊமை படமாக போட்டுக்கிட்டு அப்படியே ஊமை ஊமைன்னு இப்படியே உட்காந்துட்டு இப்படியே சுட்டனா பார்க்குற உங்களுக்கும் இதாக இருக்கும், ரியாலிட்டியும் அது இருக்காது.
வராது.
அதுதான் இதுதான் நான் என்னோட ஓல்டு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அசிங்கமாக இருக்கும்.
பேக் வாய்ஸ்
ஐயோ கன்றாவியாக நான் பேசுவேன். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அது ஒரு மாதிரி பேசுவேன். அது ஏன்னா ஒரு பயம், முதல் முறையாக இந்த யூடியூப்குள்ளே வரேன், அது வந்து யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோ, யாரையும் நம்ம கேட்டுக்கிட்டும் இதை ஸ்டார்ட் பண்ணல. அதாவது தெரிஞ்சவங்க, யூடியூப்பை பற்றி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டும் நம்ம முன் அனுபவம் கிடையாது, எப்படிப்பட்ட கமெண்ட்லாம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இறங்குறோம்.
முன் அனுபவம் கிடையாதுல்ல.
இருந்தாலும் ஒரு பயம், அந்த பயத்தோடையே நான் அப்போல்லாம் பேசியிருப்பேன். இப்போ பேசுகிறேன் இல்லையா, இந்த ஒரு வருஷமாக நான் பேசுகிறது இதுதான் என்னோட நேச்சர். அதனால் வந்து யாரும் தப்பாக நினைக்க வேணாம். நான் என்னோட குணம், குணாதிசயம், இழிப்பு எல்லாம் வந்து இப்படி தான். இழிக்காமல் பேசினாதான் அது எனக்கு வராது, இழிச்சுக்கிட்டு பேசினாதான் அது நானாக இருப்பேன். அதனால் இதுதான் நான். அதுக்கு வந்து நான் ஒன்றுமே பண்ண முடியாது, கடவுள் என்னை அப்படி படைச்சிட்டார். அதுவும் ஒரு நல்ல விஷயம் தானே. ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்தாலுமே என்கிட்ட யாராவது உக்காந்தாங்கன்னா அவங்கள நான் சிரிக்க வச்சிருவேன். அந்த ஒரு இது என்கிட்ட இருக்குது. நானே கஷ்டமாக இருந்தாலும் நானே ஏதாவது மைண்டை மாற்றிடுவேன்.
லூசுன்னெலாம் சொல்லக்கூடாது, அது அப்படிதான். என்கிட்ட வந்து ஏதாவது தப்பாக ஏதாவது கமெண்ட் வந்து என்னை வெறுப்பேற்றுற மாதிரியோ இல்லை என்னை பற்றியோ ஏதாவது ஒன்று சொன்னாலுமே கூட நான் வந்து அவங்களுக்கும் இழிச்சுக்கிட்டே தான் பதில் சொல்லுவேன். ஆனால் நக்கலாக பதில் சொல்லுவேன். அது இப்போ கூட ஒருத்தவங்க உன்னை பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒன்றும் இல்லை, நல்லா ஸ்மைலி ஃபேஸ்லாம் போட்டு பொம்மையை போட்டு, அப்படியா சிஸ்டர் நாளையிலேருந்து மூஞ்ச மூடிக்கிட்டு வீடியோ அப்படி உண்மையாக இப்படி அப்படி தான் நான் கமெண்ட் பண்ணேன். அப்படியே சிஸ்டர் நாளையிலேருந்து மூஞ்ச மூடிக்கிட்டு வீடியோ போடுறேன், நன்றிங்க அப்படின்னு அனுப்பி விட்டேன். அதுதான் அதுதான் அது வேற ஒன்றும் அதுக்கு சொல்ல முடியாது. அவங்கள்ட்ட என்னத்த சொல்லி புரிய வைக்கிறது? நம்மளை கஷ்டப்படுத்தணும் அப்படின்ட்டு அவங்க கமெண்ட் பண்ணுறாங்க. அப்படியே அவங்க நினச்சிட்டு போட்டோம், நம்ம ஏன் அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு? அவ்வளோதான். அருமையாகத்தான் உள்ளது. இங்கே பாருங்க, ரெடி. நல்லா சுட சுட சூப்பராக இருக்குது.
உங்களுக்காக.
இந்த பஜ்ஜியில் தான் உனக்கு சட்னி ஊற்றி தருவேன். ஊற்றுது பாரு. புடி, சரி புடி.
எல்லாம் சாப்பாடு மீதி எடுத்து வந்துட்டு.
எல்லாம் லீவ் விட்டாங்க அப்படின்ட்டு லஞ்ச் பேக் வச்சுட்டு ரெடியாலாம் இல்லை. அந்த டயத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பாக்கி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
சாப்பிட்டுட்டு தான் அனுப்பணும் போகணும்னு சொன்னாங்க. சின்ன பசங்களாம் 12 மணிக்கு சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொன்னாங்க. பச்சை பசங்களாக இருக்குங்களா, அதனால.
பச்சை பசங்களா?
அவங்களாம் 12 மணி. பச்சை கலர்லாம் பசங்க இருக்க மாட்டாங்க.
பச்சை சரிங்க கிளவி. சரி, நாங்கள் வந்து இப்போ இதுலேயே வச்சா நமத்து போயிடும். இன்னும் வந்து ரெண்டு அத்தைகளும் என் கணவரும் சாப்பிட்ணும். இதோட முடிச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இருந்தால் அப்புறமா பார்த்துக்கலான்னு விட்ருவோம். நல்லா இருக்கடா. அவ்வளோதான். எங்களை புயல் காற்றுல பஜ்ஜி அருமையாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் புயலை தான் காணோம், மழையும் காணோம். ராத்திரி நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது. அது அப்படி ஒரு வேளை புயல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அடிச்சதுன்னா உங்களுக்கு நாளான்னைக்கு வீடியோவாக வரும். மற்றபடி வந்து எங்கள் மாவட்டம் வந்து சேஃப்டியாக இருக்குது இப்போதைக்கு. கிளைமேட்டும் நல்லா இருக்குது. சரி, ஓகே, இந்த பஜ்ஜியோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்த ஒரு சூப்பரான விழாவில் பார்க்கலாம். டாடா.